கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் மகிமைப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோபு 13வது அதிகாரம் அதன் 15வது வசனம். என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த இடத்துல யோபு தன்னுடைய அந்த சோதனை காலங்களிலே கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட சோதனைகளை அவன் தன்னுடைய வாழ்விலும் சரீரத்திலும் அவன் அங்கே அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது, அதை அவன் சகித்து கொண்டிருக்கும் பொழுது, அதை குறித்து அவனுடைய நண்பர்களும் அவனுடைய வீட்டாரும் அவன் ஒரு பாவியாக, ஒரு துன்மார்க்கனாக பாவித்து அவனை குற்றவாளியாக தங்களுடைய வார்த்தைகளினாலே அவனை உருவ குத்தி கொண்டும் அவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டும் இருப்பதை அங்கே நாம் காண முடிகிறது. அது நடுவில் அவன் சொல்லுகிறான், நான் இப்படிப்பட்ட இந்த காரியங்களிலே நான் உத்தமன் என்று என்னை அவன் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை நான் இப்படிப்பட்ட பாடுகளை சகிக்கவும் இப்படிப்பட்ட வேதனைகளை சகிக்கவும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே அனுமதித்திருக்கிறார். ஒருவேளை நான் பாவம் செய்தவனானாலும் என்னை அவர் இப்படிப்பட்ட தண்டனைக்கு உட்படுத்தி இருந்தாலும் ஆமென், நான் அவரை விட்டு பின்வாங்கப் போவதில்லை. அவர் என்னை கொன்று போட்டாலும் கூட நான் அவர் மேல்தான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று தன்னுடைய அவன் அசைவில்லாத நம்பிக்கையை கர்த்தர் பேரிலே அங்கே இருக்கிற அந்த விசுவாசத்தின் உறுதியை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மட்டுமல்ல, அவன் சொல்லுகிறான், ஒரு நீதிமானுடைய அடையாளம் என்ன? அந்த சோதனை காலங்களிலே சோர்ந்து போகிறதல்ல, தளர்ந்து போகிறதல்ல, மனித வார்த்தைகளை கேட்டு பலட்சியமாய் போகிறதல்ல, அந்த ஆண்டவரோடு கூட உள்ள நெருக்கத்தையும் ஐக்கியத்தையும் ஆராதனைகளையும் ஜபங்களையும் விட்டு விடுகிறதல்ல. அவன் சொல்லுகிறான், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரப்படுத்துவேன். இன்னும் என்னை ஆராய்ந்து பார்த்து, இன்னும் என்னுடைய வாழ்வை நான் சற்று உற்று பார்த்து, இன்னும் ஏதாகிலும் குறைகள் இன்னும் வேத வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை பார்த்து என் வழிகளை செம்மைப்படுத்துவேன் என்று தன்னை அர்ப்பணிப்பதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீதிமான்களுக்குரிய அடையாளம் இவைகள் அல்லவா? ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கையும், ஆமீன், இக்கட்டு காலத்தில் மனிதனையும் மற்றவர்களையும் குறை கூறி குற்றம் சாட்டி தப்புவித்து கொள்ள முற்படாதபடிக்கு தன்னைத்தானே ஆராய்ந்து தன்னுடைய வாழ்வில் இருக்கிற குறைபாடுகளை வேத வசனத்தின் மூலமாக சரிபடுத்தி கொள்ளுவதல்லவா ஞானமுள்ள ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட நீதிமான்கள் மேலும் உத்தமங்கள் மேலும் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர்களைத்தான் அவர்களுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்க ஆண்டவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் இந்த சோதனை காலங்கள் வரும் பொழுது சோர்வுக்கும் தளர்வுக்கும் இடம் கொடுக்காதபடி, ஒருவேளை மனிதர்கள் மூலமாக சில நெருக்கடிகள் வரலாம், அதனாலே மனிதர்களை குற்றம் சாட்டி நாம் தப்புவித்து கொள்ள நினைக்காதபடி நம்முடைய பிழைகளை நம்முடைய குறைகளை ஆராய்ந்து நம்மை தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக உத்தமர்களாக நிலை நிற்க பண்ணுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம் தலையை எல்லா சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஏசப்பா, உங்கள் அளவில்லாத கிருபையின் பரிபூரணத்தினாலே இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த நாளிலே எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற, என் வாழ்க்கையில் ஏற்படுகிற நெருக்கடிகள், சோதனைகளை குறித்து நான் நம்பிக்கையற்ற ஒரு நிலையிலே மாறிவிடாதபடி கர்த்தர் மேலிருக்கிற நம்பிக்கையை உறுதியாக்கி கொண்டு, ஆண்டவரே, இந்த பிழைகள், இந்த நெருக்கடிகள், இந்த சூழ்நிலைகள் மனிதனால் ஏற்பட்டதாயினும் மனிதனை குற்றம் சாட்டி நான் தப்புவித்து கொள்ள விரும்பாதபடி, தகப்பனே, என் பிழைகளை ஆராய்ந்து என் வழிகளை தேவனுக்கு முன்பாக செம்மைப்படுத்தி கொண்டு நீதிமானாய் உத்தமனாய் விளங்க பண்ண கர்த்தர் உதவி செய்யும். உத்தமனுக்கு துணையாயிருக்கிற கர்த்தர் சத்துருக்கள் நடுவிலே ஆண்டவரே தலையை உயர்த்தி மகிமைப்படுத்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.